ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடி கோடியாய் பணத்தை குவிக்க கல் உப்பு ஜாடியில் நான் சொல்கிற ஒரு மூணு பொருளை நீங்கள் அந்த உப்பில் மறைச்சி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் அடைமழையாய் பணமழை வரும், பணம் கொட்டும். சரிங்களா? பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. பணம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு திக்கு முக்காடி போகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பண மழை வரும். அந்த அளவுக்கு பண வரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு எளிய சக்தி மிகுந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு. அதாவது பணம் இல்லைன்னு வச்சிங்களா, இந்த உலகத்தில் யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒரு இப்போ ஒரு அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வச்சிங்களா, ஒரு பையன் வேலையில் இருக்கான், ஒரு பையன் சும்மா இருக்கான்னு வச்சிங்களா. சும்மா இருக்க பையனா ஒன்றுமே இப்போ பண்ண மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. அந்த வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான் பார்த்தீங்களா நாலு காசு, அவனுக்கு தான் எல்லா மரியாதையும் இருக்கும். சரிங்களா? ராஜ மரியாதை கொடுப்பாங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுடைய ஒரு மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுங்களா? உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க், அந்த விடாமுயற்சி, அந்த கடின உழைப்புன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது ரெண்டுமே உங்களுடைய பெரிய சொத்து. உங்களுடைய முயற்சி, அதேமாதிரி உங்களுடைய உழைப்பு. சரிங்களா? அதாவது நீங்கள் கடந்த காலத்தில் ஒரு சிலதெல்லாம் பண்ணி ஏதாவது உங்களுக்கு வந்து ச சறுக்கி இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் உங்கள் சுய சிந்தனையாக பண்ணியிருந்தீங்கன்னா எதுலையுமே நீங்கள் தோற்றுருக்க மாட்டீங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான ராசி சிம்ம ராசிக்காரங்க. அதாவது நான் நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி பண்ணி அதில் வந்து எதில் அதை உங்களுடைய சிந்தனைப்படி நீங்கள் போயிருந்தீங்கன்னா நீங்கள் தோற்றுருக்கவே மாட்டீங்க. ஆனால் ஒரு சில இதெல்லாம் வந்து தோற்றுருப்பீங்க, பெரிய பெரிய விஷயத்தில் தோற்றுருப்பீங்க. அது வந்து ஃப்ரெண்டுங்க பேச்சு கேட்கறது, இல்லை யாரோ தெரிஞ்சவங்க பேச்சு கேட்கறது, இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி அதில் வந்து தோற்றுருக்கலாம். ஆனால் சிம்ம ராசிக்காரங்க எந்த ஒரு காரியத்தையும் துல்லியமாக வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு புத்தி சுபாவம் உடையவங்க, கூர்மையான அறிவு கொண்டவங்க சிம்ம ராசிக்காரங்க. அதாவது வாழ்க்கையில் எந்தெந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்ற அந்த ஒரு சாதுரிய புத்தி கொண்டவங்க சிம்மராசிக்காரங்க. அந்த அளவுக்கு திறமைசாலி. உங்ககிட்ட இருக்கிற அந்த முயற்சியும் அதே மாதிரி அந்த கடின உழைப்பும் நீங்கள் எதை வேணாலும் ஜெயிப்பீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க. சரிங்களா? ஒருத்தவனுக்கு வந்து அந்த முயற்சியும் அந்த உழைப்பும் இருந்துன்னு வச்சிங்களா, என்னத்தை வேணாலும் வாங்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அதாவது முயற்சியும் திறமையும் உள்ளவங்க வந்து ஜீரோவாக இருந்தாலும் அவங்க ஹீரோவாக மாறிடுவாங்க. ஏன்னா அவங்ககிட்ட அந்த திறமை இருக்குது. அதே மாதிரி முயற்சியும் இல்லாமல் திறமையும் இல்லாமல் இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு வச்சிங்களா, ஹீரோவாக இருந்தாலும் ஜீரோவாகிடுவாங்க. இப்போ சிம்ம ராசிக்காரங்க அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா வாழ்க்கையில் அவங்க வந்து பல சொத்துக்களை வாங்குவாங்க, பல கோடிகளை சம்பாதிப்பாங்க. அப்படிப்பட்ட திறமைசாலிங்க சிம்ம ராசிக்காரங்க. சரிங்களா?
ஆனாலும் நீங்கள் என்ன வேணாலும் அச்சீவ் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு திறமைசாலி. ஆனால் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, அதாவது அப்பா அம்மா கொடுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா வீடு சொத்துக்கள், அதை வந்து அப்படியே வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கும் ஒரு திறமை வேணும், சரிங்களா? இருக்க சொத்தை தக்க வைக்கணும்னா அதுக்கும் ஒரு திறமை வேணும். அதையாவது ஒழுங்காக நம்ம மெயின்டைன் பண்ணி அதை வந்து விற்காத மாதிரி பார்த்துக்கிறதுக்கும் ஒரு திறமை வேணும், சரிங்களா? அப் அதாவது சிம்ம ராசிக்காரங்க வந்து நீங்கள் வந்து சொத்துக்களே இல்லாட்டியும் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா பல சொத்துக்களை வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிப்பீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ராசி தான் சிம்ம ராசிக்காரங்க. நான் சொல்கிறது என்னன்னா, கடந்த காலத்தில் ஒரு சில இதில் நீங்கள் சறுக்கி இருக்கலாம், ஏதாவது ஒரு சில வே இது பிஸ்னஸோ இல்லை எந்த ஏதாவது ஒரு சறுக்கி கடனாளி ஆயிருக்கலாம், சரியா? ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துடாதீங்க. நீங்கள் ஒன்றும் வந்து சூதாடிட்டோ இல்லை வந்து நீங்கள் போயிட்டு ஏதாவது குடிச்சிட்டு கிடிச்சிட்டு நீங்கள் வந்து அதை குடிச்சோ நீங்கள் ஒன்றும் அழிச்சிருக்க மாட்டீங்க. ஏதாவது ஒரு துறையில் முதலீடு பண்ணியிருப்பீங்க, கடுமையாக உழைச்சிருப்பீங்க, அது வந்து உங்களுக்கு தோல்வியில் முடிஞ்சிருக்கும், அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணி தான் தோத்துறீங்க. அதை முதல்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு இதுலையுமே நல்ல முறையில் லாபம் வரப்போகுது, அதை நீங்கள் பண்ணணும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு சிம்மராசிக்காரர் வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கடன் கொடுக்க போகிறாரு, அவருடைய அவர் அந்த கடன் வாங்கின பணத்தை கொடுக்க போகிறாரு, வட்டி முதலும் சேர்த்து கொடுக்க போகிறாரு. அப்போ அந்த கடன் கொடுத்தவர் வந்து அந்த சிம்மராசிக்காரர் வந்து கொஞ்சம் இதுக்கு முன்னால் எப்பயோ ஒரு டைம் பணம் கேட்டு இவர் கொடுக்கல, இவரால் கொடுக்க முடியல. அந்த நேரத்தில் ஒரு மாதிரி அவர் பேசிட்டார், மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டார். அப்போ இப்போ இவர் அந்த பணத்தை கட்ட போகிறாரு அந்த கடன் கொடுத்தவர்கிட்ட. அப்போ போய் இந்த சிம்மராசிக்காரர் சொல்கிறாரு, அதாவதுங்க நான் வந்து நீங்கள் திட்டுற அளவுக்குலாம் நான் ஒன்றும் தரம் கட்டவன் நான் கிடையாது, சரிங்களா? மற்றவங்கள மாதிரிலாம் என்ன நினச்சிக்காதீங்க. ஒரு சில இதில் நான் சரிக்கிட்டேன் வாழ்க்கையில், சரியா? நான் வந்து சீட்டாடிட்டோ இல்லை வந்து குடிச்சிட்டு வந்து நான் இங்கே ரோட்டில் கிடக்கிறோன்னு வந்து பேசினா நீங்கள் கரெக்டு, நீங்கள் வந்து அந்த மாதிரி பேசுறீங்க. நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் கௌரவமானவன். நான் இப்போ நான் உங்ககிட்ட வாங்கின பணத்தை எல்லாத்தையுமே கட்டிட்டேன், ஆனால் நீங்கள் பேசுனது இல்லைன்னு ஆகிடுமா? என்னெல்லாம் அந்த மாதிரி பேசுகிற அளவு வச்சுக்காதீங்க, சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு கௌரவமாக வந்துடுறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கடந்த காலத்தில் ஒரு சில முயற்சியில் தோற்றுருக்கலாம், சரிங்களா? ஏதாவது ஒரு பிஸ்னஸ்லேயோ இல்லை விவசாயத்துலேயோ தோற்றுருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து சீட்டாடியோ இல்லை குடிச்சியோலாம் நீங்கள் எதுவும் அழிச்சில்லை. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் முயற்சி பண்ணீங்க, அந்த முயற்சி உங்ககிட்ட இன்னும் இருக்குது, அதை நீங்கள் நம்பணும். அதனால தான் நீங்கள் கொடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ உங்கள் வீட்டில் வந்து கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதாவது பூஜைக்குன்னு தனியாக கல் உப்பு வாங்கிக்கணும், சரிங்களா? பூஜையில் இருக்க கல் உப்பை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது, சமையல் அறையில் இருக்க கல் உப்பை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த பூஜைக்குன்னே தனியாக ஒரு பாக்கெட்டு கல் உப்பு வாங்கிக்கணுவாங்க. அந்த கல் உப்பை வந்து ஒரு ஜாடியில் கொட்டிக்கோங்க. அதேமாதிரி ஒரு மஞ்சள் துணி, சரிங்களா? மஞ்சள் துணி எல்லாம் சிகப்பு கலர் துணி, அதை எடுத்துக்கிட்டு கொட்டைப்பாக்கு ஒரு பதினோரு கொட்டைப்பாக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? களிப்பாக்கு, நிஜாம் பாக்கெலாம் எடுத்துக்கூடாது, களிப்பாக்கு ஒரு பதினோரு களிப்பாக்கு எடுத்துக்கணும். அந்த களிப்பாக்கு வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுக்கோங்க. நல்ல தரமான பாக்காக இருக்கணும். இப்போ இந்த நிஜாம் பாக்கு, ரோஜா பாக்கு அந்த மாதிரி பாக்கெலாம் இருக்கக்கூடாது.
அது அதுக்கடுத்து வந்து ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம், அல்லது எந்த நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபாயோ ஏதோ ஒரு நாணயத்தை வந்து அதில் வச்சிடணும். அதில் வச்ச பிறகு அதுக்கடுத்து ஒரு வெள்ளி நாணயம். வெள்ளி நாணயம்னா இப்போ ஒரு கிராம்லாம் கடையில் கிடைக்கணும், ஒரு ஐம்பது ரூபா இருக்கும் வெள்ளி நாணயம், அவ்வளோதான். ஒரு ஐம்பது ரூபா கூட இருக்காது, ஐம்பது ரூபா இல்லை அறுபது ரூபா இருக்கும். ஒரு ஒரு வெள்ளி காசு ஒரு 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 கிராமில் ஒரு கிராம்லேயோ இல்லை அரை கிராம்லேயோ நம்ம பேருக்கு வெள்ளி கிலா வெள்ளி காசு இருக்கணும். ஏன்னா அந்த வெள்ளி காசு வந்து பணத்தை அதிகமாக ஈர்க்கும். சுக்கிர பகவானை வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்ய வைக்கும் அந்த வெள்ளி காசு, சரிங்களா? அதேமாதிரி லக்ஷ்மியும் அதிகமாக வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து லக்ஷ்மியை வந்து ஈர்க்கும் அந்த வெள்ளி காசு. இந்த மூணுத்தையும் பாக்கு, ஒரு நாணயம் ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ஏதோ ஒரு சில்லற நாணயம் ஒன்று எடுத்துக்கணும். அதுக்கடுத்து ஒரு வெள்ளி காசு, சரிங்களா? இதையும் வச்சு அதுக்கடுத்து வந்து வீட்டில் ஏதாவது பயன்படுத்தாமல் தங்கம் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு சின்ன மோதிரம் ஏதாவது, அது அதாவது அது வந்து மஸ்ட்டு கிடையாது. இது மூணு தான் முக்கியமாக தேவை. இந்த கா பாக்கு, அதுக்கடுத்து வந்து இந்த சில்லற காசு, அதுக்கடுத்து இந்த வெள்ளி காசு, சரிங்களா? அது மூணு தான் முக்கியம். இது வந்து தங்கன்றதெல்லாம் வந்து கட்டாயம் கிடையாது. உங்ககிட்ட இருந்தால் வைங்க, இல்லைன்னா வேணாம், சரிங்களா? என்கிட்ட இருக்குப்பா, ஒன்று யூஸ் பண்ணாதான் வச்சுருக்கோம், சின்ன மோதிரமாக இருக்குது அப்படின்னா அதை கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த நாலுத்தையும் வந்து அப்படியே ஒரு மூட்டையாக நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? நாலுத்தையும் அப்படியே ஒரு மூட்டையாக கட்டி அந்த அந்த துணி வந்து மஞ்சள் கலர் துணியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சிகப்பு கலர் துணியாக கூட இருக்கலாம், சரிங்களா? எந்த கலராக இருந்தாலும் இருந்தால் போதும். அதை வந்து ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் வந்து அந்த உப்பு ஜாடி இருக்கு இல்லைங்களா, அது உள்ளே வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டி அந்த உப்பு ஜாடியில் வச்சுக்கோங்க. இதை வந்து புதன்கிழமை அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது, சரிங்களா? நீ என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். இது வந்து இந்த தேதியில் தான் இந்த கிழமையில் தான் பண்ணணும்னு கிடையாது, என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். இதை வந்து புதன்கிழமை அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதேமாதிரி நீங்கள் என்ன வேணா என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு, சரிங்களா? காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு முன்னால், சரிங்களா? அஞ்சரை மணிக்கு முன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் இது பண்ணணும். அது என்றைக்கு வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? பண்ணி உப்பை வந்து அதில் கொட்டி நல்லா ஃபுல்லாக அந்த உப்பை வந்து கல் உப்பு, சால்ட்டு, அந்த தூள் உப்புலாம் பயன்படுத்தக்கூடாது, கல் உப்பை தான் பயன்படுத்தணும், சரிங்களா? இந்த பணத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்துகிற உப்பு வந்து கல் உப்பாக தான் இருக்கும். இதை வந்து கொட்டி ஒரு சின்ன பிளேட்டு, கீழே பீங்கான் பிளேட்டு இது பண்ணி அதில் வந்து சில்லற காசு, சும்மா ஒரு ரூபா சில்லற காசு, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, அந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு ரூபா சில்லற காசே போதும், சரிங்களா? இந்த இந்த மாதிரி. ஏன்னா லக்ஷ்மி தேவியை வந்து நம்ம பணத்து மேலே உட்கார வைக்கிற மாதிரி. கல் உப்புனாலே லக்ஷ்மி தேவி தான், சரிங்களா? கல் உப்பு வந்து லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிற ஒரு முக்கியமான பொருள் வந்து கல் உப்பு. அந்த கல் உப்பை வச்சே நம்ம வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகலாம். அதில் ஆயிரம் முறை இருக்குது கல் உப்பு வச்சு லக்ஷ்மி வச்சு நம்ம பெரிய ஆள் ஆகிறது, சரிங்களா? வச்சு நீங்கள் மூடிடுங்க.
அப்படியே மூடி வச்சிங்கன்னா அந்த உப்பு கிட்ட அது எப்போ ஒரு வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்கும், அப்படியே தான் இருக்கும். நல்லா மூடி வச்சுருங்க. அந்த உள்ளே இருக்கிற அந்த கல் உப்பாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து அந்த நாணயம் பாக்கு, அதுக்கடுத்து வந்து அந்த வெள்ளி நாணயம், இது எல்லாமே பணத்தை அதிகமாக ஈர்க்கும். உங்கள் வீடு வந்து பண பண மழை பொழியும், சரிங்களா? பணத்தால் நிரம்பி வழியும். என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு திக்குமுக்காடி போகிற அளவுக்கு உங்களுக்கு பணம் வர இருக்கும். கடன் இருந்ததுன்னா சீக்கிரம் அடைஞ்சிரும். அந்த அடையிற வேகம் இருக்குது பார்த்தீங்களா, அசுரத்தனமாக அடையும். அந்த அளவுக்கு உங்கள் தொழிலில் வந்து லாபம் வரும். புதிய புதிய ஐடியா உங்களுக்கு வரும், சரிங்களா? பணம் உடனே வந்துடுனா இது ஒன்றும் இது கிடையாது. உங்கள் வீட்டு வழியாக பணம் பறந்து வந்து உள்ளே வந்துடாது. நீங்கள் வந்து செய்கிற வேலையில இருந்தாலும் சரி, செய்கிற வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பணம் வர இருக்கும். அப்படியே வித்தியாசம் அப்படியே டோட்டலாக தெரியும், சரிங்களா? அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வேறு லெவலில் ஜெயிப்பீங்க. அதேமாதிரி அந்த கல் உப்பு வந்து அது நல்லா இருக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட அது குறைஞ்சது ஆறு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதை ஒரு வருஷம் ஆனாலுமே அது அப்படியே கல் உப்பு நல்லா தான் இருக்குது அப்படின்னா அது அப்படியே இருக்கட்டும். கல் உப்பு கொஞ்சம் கரையிற மாதிரிலாம் இருந்ததுன்னா அப்புறம் நீங்கள் வந்து வேறு உப்பை வந்து மாற்றுறது நல்லது, சரிங்களா? இதுதான் இது வந்து என்னைக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் ரொம்ப நல்லது. இது வந்து இந்த இந்த கிழமையில தான் பண்ணலாம் அப்படிலாம் கிடையாது, என்னைக்கு வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? இந்த வழிமுறையை பின்பற்றி வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடி சொன்ன ஒன்று நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.